தித்வா சூறாவளி வெள்ளம் இதனால நாட்டுல எந்த அளவுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கு அப்படி என்று ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டம் UNDP ஒரு கள ஆய்வை மேற்கொண்டிருக்கிறாங்க. இந்த கள ஆய்வின் அடிப்படையில சுமார் 20%, அதாவது 1.1 மில்லியன் ஹெக்டேருக்கும் அதிகமான நிலப்பரப்பு நீர்ல மூழ்கி இருப்பதாகவும், 2.3 மில்லியன் மக்கள் இந்த இயற்கை அனர்த்தத்தினால பாதிப்படைந்திருப்பதாகவும், இதுல அரைவாசிக்கு மேல பெண்கள் பாதிப்புற்றிருப்பதாகவும், 52 லட்சம் சிறுவர்களும் 2,63,000 மூத்த குடிமகன் சிரேஷ்ட பிரஜைகளும் இந்த இயற்கை அனர்த்தத்தினால பாதிப்படைந்திருப்பதாகவும் ஐக்கிய நாடுகளுடைய அபிவிருத்தி திட்டத்தினுடைய கள ஆய்வுல முடிவாக வெளிவந்திருக்கு. இந்த வெள்ளத்தினால அதிகமாக பாதிக்கப்பட்ட இடங்கள் அப்படின்னு பார்த்தா கொழும்பு மாவட்டமும் கம்பஹா மாவட்டமும். இந்த இரண்டு மாவட்டங்களில் தான் 60% அதிகமான மக்கள் இந்த இயற்கை அனர்த்தம் வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றும் ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டத்தினுடைய கள ஆய்வுல சொல்லப்பட்டிருக்கு.